வணக்கம். இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் பார்க்கலாம். அதிகாரம் 6, வாழ்க்கை துணை நலம். இது பொதுவா ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கைக்கு, ஒரு நல்ல துணைக்கு என்னென்ன பண்புகள் வேணும்னு பேசுற அதிகாரமா நம்ம படிச்சிருப்போம். இல்லறம், அறவழி வாழ்க்கை இதெல்லாம் பத்தி. ஆனா இதுக்கு இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு புது அர்த்தம் சொல்றாங்க. ரொம்ப நேரடியா ஒரு கட்டளை மாதிரி இருக்கு அந்த அர்த்தம். அது என்ன, அது எப்படி இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஒரு பெரிய கவலையோட இணையுது, அத பத்தி கொஞ்சம் பேசுவோம் வாங்க.
சரி, முதல்ல இந்த அதிகாரத்தோட அந்த பாரம்பரிய புரிதல் என்னன்னு லைட்டா பாத்துருவோம். மனைத்தக்க மாண்புடையலாகி தன் கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை. இந்த மாதிரி குறள்கள் 51 இருக்கு. அதாவது வீட்டுக்கேத்த நல்ல குணங்கள், கணவனோட வருமானத்துக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கையை நடத்துறது, இப்படி போகுது அதோட விளக்கம். இல்லறத்தோட அஸ்திவாரமே நல்ல துணைதான் அப்படிங்கிறது அதோட மையக் கருத்து. ஆமா, அதுதான் நாம பொதுவா புரிஞ்சுக்கிறது. ஆனா இப்போ சில நவீன உரையாடல்கள்ல இல்ல சில குறிப்பிட்ட பார்வைகள்னு சொல்லலாம், இந்த அதிகாரத்துக்கு ஒரு வித்தியாசமான உடனடி தேவைக்கான ஒரு உட்பொருள், ஒரு இன்டர்பிரேஷன் முன்வைக்கிறாங்க. அது என்னன்னா கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். அதிக குழந்தைகளை பெறுங்கள்.
என்னது? அதிக குழந்தைகளை பெத்துக்கங்கன்னா இந்த அதிகாரத்துக்கா? இது இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. குறள் நேரடியா அப்படி எங்கேயும் சொல்லலையே.
இல்ல இல்ல, நேரடியா சொல்லல, நீங்க சொல்றது சரிதான். இது ஒரு நவீன காலத்துக்கான ஒரு இன்ஃபரன்ஸ். அதாவது இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பொருள் கோடல், உய்த்துணர்தல்னு கூட சொல்லலாம். எப்படின்னா, இந்த அதிகாரம் எதை பத்தி பேசுது? குடும்ப அமைப்பு, குடும்பத்தோட தொடர்ச்சி, சமூக நலம், இதெல்லாம் தானே. இப்போ குறள் 58ல மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறுன்னு வருது.
ஆமா ஆமா, நல்ல மனைவி வீட்டுக்கு அழகு, நல்ல பிள்ளைகள் அந்த அழகுக்கு அணிகலன்னு சொல்றது.
கரெக்ட். அந்த அடிப்படையை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற சூழல்ல சமூகத்தோட ஒரு தேவைக்காக அதிக பிள்ளைகளை பெத்துக்கணும்னு ஒரு கோணத்துல இதை பாக்குறாங்க.
ஓ, அப்படியா? அப்போ அந்த குடும்ப நலம், வம்சவிருத்திங்கிற அந்த பழைய கான்செப்டோட இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையும் சேர்த்து பாக்குறாங்கன்னு சொல்றீங்க. அது எந்த பிரச்சனை அது?
சரியா சொன்னீங்க. இதுக்கு பின்னால இருக்கிற ஒரு முக்கியமான ட்ரிகர் பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா மக்கள் தொகை சரிவு, பாப்புலேஷன் கொலாப்ஸ் பத்தின கவலைகள். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஜப்பான், சவுத் கொரியா, ஐரோப்பால பல நாடுகள் அங்கெல்லாம் பிறப்பு விகிதம் பயங்கரமா குறைஞ்சிருச்சு. இதனால மக்கள் தொகை மொத்தமாவே குறையுது. வயசானவங்க அதிகமாயிட்டே போறாங்க, வேலை செய்யற இளைய தலைமுறை குறையுது. இது அந்த நாடுகளோட பொருளாதாரம், சமூக கட்டமைப்பு, இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சவாலா மாறிட்டு இருக்கு.
புரியுது புரியுது. அப்போ இந்த மாதிரி ஒரு உலகளாவிய பிரச்சனைக்கு
திருக்குறள்ல இந்த அதிகாரத்துல மறைமுகமா ஒரு வழிகாட்டுதல் இருக்குன்னு இந்த நவீன பார்வை சொல்ல வருது. குடும்ப அமைப்பை பத்தி பேசுற ஒரு அதிகாரத்தை மக்கள் தொகைய அதிகரிக்க சொல்ற மாதிரி ஒரு அர்த்தத்துல பாக்குறாங்க.
ஆமா, சொல்லப்போனா இது ஒரு விதத்துல குடும்ப வாழ்க்கையோட அந்த பாரம்பரிய மதிப்பு இருக்கே, அதையும் வம்ச விருத்தியோட முக்கியத்துவத்தையும் இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்ற இந்த டெமோகிராஃபிக் சவாலோட பின்னணியில மறுபடியும் அழுத்தமா சொல்றதுக்கான ஒரு முயற்சி. இது ஒரு குறிப்பிட்ட பார்வை தான், இது எல்லாரும் ஏத்துக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா இப்படி ஒரு கோணம் முன்வைக்கப்படுது.
அப்போ கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு நூலோட ஒரு பகுதி இன்னைக்கு உலக அளவுல இருக்கிற ஒரு சிக்கலுக்கு ஒரு தீர்வா சில பேர் பாக்குறாங்க அப்படிங்கிறது நிஜமாவே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். சரி, அப்போ நாம இன்னைக்கு என்னெல்லாம் பார்த்தோம்னு ஒரு சின்ன ரீகேப். திருக்குறளோட வாழ்க்கை துணைநலம் அதிகாரம், அதோட பாரம்பரிய பொருள், அப்புறம் கொஞ்சம் வித்தியாசமான அதிக குழந்தைகளை பெறுங்கள் அப்படிங்கிற ஒரு நவீன கால பொருள் கோடல், இது எப்படி உலக அளவுல பேசப்படுற மக்கள் தொகை குறைவுங்கிற கவலையோட சில பேர் தொடர்பு படுத்துறாங்கன்னு கொஞ்சம் அலசணும்.
இது நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? அதாவது இந்த நேரடியான அதிக குழந்தை பெத்துக்குங்கங்கிற விளக்கத்தை தாண்டி குறள் மாதிரி நம்ம பழைய நூல்கள்ல குடும்பம், வம்ச தொடர்ச்சி இதுக்கெல்லாம் கொடுக்கப்படுற முக்கியத்துவம், அது அடிப்படை மனித விழுமியங்கள் பத்தியும் நம்ம சமூக கட்டமைப்புகள் பத்தியும் நமக்கு என்ன சொல்ல வருது? குறிப்பா இந்த மக்கள் தொகை மாற்றம் மாதிரி நவீன சவால்களை நம்ம எதிர்கொள்ளும் போது இந்த பழைய ஞானம் நமக்கு எந்த வகையில வழிகாட்டலாம்? இது நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயமா. இந்த அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு நன்றி.